வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு மீன ராசிக்கு இன்று ஒரு சந்திராஷ்டமமாக இருக்குது. மேலும் ராசியிலேயே ராகு, 7ஆம் இடத்துல கேது, ஒரு விரயசனியாக சனி பகவானும் இருக்காங்க. அப்போ இந்த மூணு விஷயங்களில் எதோட விஷயம் தாக்கம் இருக்கும், எப்படி ஒரு விதமான ஒரு தீய பலன்கள் இருக்கும், என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற இது மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு எப்படி நன்மைகள் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரங்க கவனமாக இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ கோல்சாரத்தில் அப்படின்றது பார்க்கும்போது ராசியிலேயே சுக்கிர பகவானும் உச்சமாக யோகமாக இருக்கார். அப்படின்றதுனால ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு களிப்புமிக்க ஒரு விஷயங்களில் நாட்டம் இருக்கும். ஆக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குதூகலமாக இருக்கணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு மனதில் இருக்கும். இன்று பார்த்தீங்கன்னா இன்றும் நாளையும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்குங்க. அதாவது ஒரு மீன ராசிக்கு 8ஆம் இடமான துலாமில் சந்திர பகவான். அப்போ உங்களோட ஜன்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திரன் மறைவதனால சந்திரன் யாருங்க, மனோகரங்கன் இல்லைங்களா? அப்போ மீன ராசிக்காரங்க மனதளவில் கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. இன்றும் நாளையும் டெசிஷன், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தீர்வு எடுப்பீங்க இல்லையா, தீர்வு எடுப்புறதுல 2 நாள் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. வேலைப்பளு, அலைச்சல், சிரமம் அங்கே கொஞ்சம் இருக்குங்க. வேலையை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முடிப்பதற்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொஞ்சம் தாமதமாக ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ட்ராவலிங் ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக தான் ஆகுங்க. இடையிலேயே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தில் தாமதமாக செய்யணும். அப்புறம் வந்து மனசும் கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்போ காலையிலேயே இறை வழிபாடு பண்ணிட்டு தான் இன்றைக்கி நீங்கள் விஷயங்களை தொடங்கணும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தொடங்கணும். தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். சரி, ஓகே. இப்போ விரய சனி, அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு கும்பராசிக்கு ஒரு செம்ம சனியாக இருந்தாங்க. அப்பயே உங்களுக்கு விரய சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2 வருஷமாக விரய சனியாக போயிட்டுருக்கு. ஒரு செலவுகளை நிறைய கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு தான். ஏதாவது ஒரு வகையில் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவீங்க. ஒரு சுப ஜாதக வலு யோகமாக இருக்கும்போது சுப செலவுகளாக பண்ணியிருப்பீங்க. அது உங்களுக்கு பிற்பகுதியில் ஏதாவது ஒரு நன்மைகள் அப்படின்னு விஷயம் இருந்திருக்கும். அதே இது ஒரு ஜாதகம் ஒரு பாதிக்கப்பட்டு இருக்கும்போது செலவுகள் பண்ணியிருப்பீங்க, தேவையில்லாத செலவாக போயிருக்குங்க. அதில் வருமானம் வர்றதுக்கே உங்களுக்கு ஒரு யோகா அமைப்புகளே இல்லை. பணம் போனது போனது தான், திருப்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குறைவாக தான் இருந்திருக்கும். அந்த மாதிரியான அமைப்பும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆக இனிமேல் உங்களுக்கு மீனராசிக்கு செம்மச்சனியாக வரப்போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகு கேது பகவான். அப்போ ராகு கேது உங்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் சனி பகவான் உங்களுக்கு ராசியிலேயே பெயர்ந்து அடுத்து வர்றாங்க. சம்மசனியாக வர்றதுனாலையும் யாருக்குமே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண விஷயங்களில் பெருசாக யாரையும் நம்பக்கூடாது. ஒரு முதலீடு செய்கிற விஷயங்களையும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இப்போ ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கோங்களேன், அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பெரிய சம்பாரிச்சிடலாம், லட்சம் சம்பாரிச்சிடலாம், கோடிகள் சம்பாரிச்சிடலான்னு பண்ணுறோம் இல்லையா? அது இந்த மாதிரியான இந்த ஒரு செம்ம சனியாக போகும்போதும் ராகு கேது ஒரு சம்மந்தப்படும் போதும் பண்ணும்போது ஏதாவது ஒரு வகையில் லாஸ் அப்படின்ற விஷயங்களை ஏற்படுத்திடும். கவனமாக இருக்கணும். தொழில் பிஸ்னஸில் கூட்டாளிகளை புதுசாக சேர்க்குறேன், நான் பெரிய கோடிகளை சம்பாதிக்க போகிறேன், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போகிறேன்னு தொழிலில் பண்ணுறீங்க இல்லையா, அதுவுமே இந்த மாதிரியான காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைம் தான். அதனால் கவனமாக தொழில் பண்ணுறவங்க புதுசாக எதையும் பண்ண வேண்டாம். இருக்க தொழிலேயே அந்த அன்றாட தொழிலை பண்ணால் போதும். கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அதுலேயுமே. அப்புறம் அடுத்து வேலை அமைப்பு, நான் எனக்கு இந்த வேலை வேணாம், நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்ற வேலைக்கு மாறுவீங்க. அப்போ மாறினாலும் அதுலேயும் வேறு வேலை கிடைக்கிறதுல தாமதப்படுத்தி விட்டுரும். வேலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையே இருக்காது, கிடைக்காது. அப்போ அங்கேயும் போனாலும் இதே பிரச்சனைகள் தான் தொடரும். அதுலேயும் உங்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக மீனராசிக்கு இருக்குது. மீனராசி வேலை மாற்றம் தொழில் மாற்றம் செய்ய வேண்டாம். இப்பொழுது கோல்சார பயிற்சியில் சனி பயிற்சியும் உங்களுக்கு ராகுவும் சரியில்லாத அமைப்பில் போகிறதுனால இந்த விஷயங்களை பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான். அடுத்து ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பூமி பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன், இந்த மாதிரியான விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிக்கணுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்றது தான். பண செலவுகளும் உங்களுக்கு ஆல்ரெடி உபய ராசியாக இருக்குது, 12வது ராசியாக இருக்குது. 12 ராசினாலே பார்த்தீங்கன்னா விரயம்தான், செலவு தான். உங்கள் கையில் பணம் தங்காது. அதனால் உங்களோட ஃபேமிலியில் இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி அல்லது அம்மா அப்பா அவங்க பேரில் நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை சேர்த்து வைக்கிறது நல்ல விஷயமாக இந்த கடந்த ஒரு சனி பெயர்ச்சியாகி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அட்லீஸ்ட் செம்ம சனி முடிகிற வரைக்குமாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஆக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். யூடியூப் சேனலில் நிறைய நிறைய சூப்பர் சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும் அப்படின்னு வீடியோலாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் பார்க்கணுங்க. உங்களோட ஜாதக அமைப்பு எவ்வளோ வலுவாக இருக்குது, தசாபுத்தி அமைப்பு எப்படி போயிட்டுருக்கு, கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை வைத்து தான் உங்களுக்கு ஒரு பலன்கள் நல்ல யோகமாக இருக்கும். ஆக யூடியூப் வீடியோ பார்க்குறீங்களா, 50 to 60% உங்களுக்கு சொல்கிற பலன்கள் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே உங்களோட ஜாதக வலுவும் கோல்சாரம் தசா அமைப்புகள் இதை வைத்து தான் ஜாதக பலன்கள் உங்களுக்கு எக்ஸாக்டாக ப்ரெடிக்ஷன் அப்படின்ற விஷயங்களும் பண்ண முடியும். ஆக மீனராசிக்காரங்க இன்றும் நாளையும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏதாவது ஒரு உடல் சோர்வு, தலைவலி, காய்ச்சல், சின்னதாக ஒரு காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது 2 நாள். அப்போ வந்து அந்த விஷயம் 2 நாளில் சரியாயிரும். அது பிறகு நார்மலாக தான் இருக்கும். எல்லாம் யோகமாக தான் இருக்குது. ஜாதக வலுவை பொறுத்து தான் அனைத்தும் உங்களுக்கு ஒரு ஏழரை சனி பெரிய கஷ்டத்தை கொடுக்குமா இல்லை நல்ல யோகத்தை கொடுக்குமா அப்படின்றது கேட்டிருப்பீங்க இல்லையா? அது ஜாதக வலுவை தான் பார்க்கணுங்க. இப்போ சுய ஜாதகம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலில் நான் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் வீடியோ பதிவில் எண்ட்லேயே நம்பர் கொடுக்குறேன். அதில் நீ கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கில் தெளிவாக பார்க்கலாம். இப்பொழுது மீனராசிக்கு எப்படி இருக்கும், ஏழரை சனி எப்படி இருக்கும், ராகு கேதுவோட பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது, இன்றும் நாளையும் சந்திராஷ்டமும் உங்களுக்கு இருக்குது. அப்போ அதோட பொறுத்தளவில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத எல்லா விஷயங்களையுமே தெளிவாக பொறுமையாக பார்த்தோம். அப்போ இப்படிலாம் இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு விமர்சனமே இல்லையா, யோகமே இல்லையா, என்ன விஷயம் பரிகாரம் பண்ணலாம், என்ன கோயிலுக்கு போகலாம், வழிபாடு பண்ணலாமா அப்படின்றத கண்டிப்பாக ஒரு சொல்யூஷனையும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? இப்போ அந்த ஒரு விதமாக உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானோட அங்கந்தாங்க அவருங்க, சனீஸ்வர பகவான் அப்படின்ற பேர்லேயே அது இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு பிரதோஷ வழிபாடை பண்ணலாம். மாதத்துக்கு 2 நாள் பிரதோஷ வழிபாடு வருது. அப்போ மீன ராசிக்காரங்க இனி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் மாதத்தில் 2 நாள் பிரதோஷ நாள் வருதுங்க. அந்த நாளில் பிரதோஷ வழிபாடில் சிவபெருமானோட முழு மனதோட வேண்டிக்கிட்டு உங்களுக்கு வர்ற தடைகள் எல்லாம் விலகணும், பிரச்சனைகள் எல்லாம் விலகணும், உங்களுக்கு அந்த தொழிலில் வர வேண்டிய பணமெல்லாம் வரணும், நடக்க வேண்டியது நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்குங்க. உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் பெரிய பாதிப்புகளை சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஒரு வயதானவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கம் அதிகமாக உங்களுக்கு இருக்காது அப்படின்றதான். ராகு கேது அப்படின்ற விஷயம், ஒரு விநாயகர் பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட பாதத்தில் சரணாகதிங்க. அப்போ விநாயகர் பெருமான உங்களுக்கு மெயினாக வழிபாடு செஞ்சுவாங்க. ஒரு மீன ராசிக்காரங்க விநாயகர் பகவானை வழிபாடு செஞ்சு வரும்போது அந்த ராகு கேதுவோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். அப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் விநாயகர் கோயிலில் போயிட்டு ஒரு உங்களோட பேரை ராசி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்களோட தாக்கம் குறைவாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வந்த தடைகள் விலகும், நன்மைகள் கண்டிப்பாக யோகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண அமைப்புகளில் தடைகள் தோஷங்களாக இருக்கும். கோல்சாரத்துலேயும் ராகு கேது கேது இப்போ சரியில்லாத அமைப்பில் இருக்கு இல்லைங்களா? அப்போ ராகு கேதுக்கான ஒரு விநாயகர் கோயிலில் இருக்க ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்களோட சிலைகள் இருந்தால் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில பால் அபிஷேகம் செய்து வரலாம். பால் அபிஷேகம் செய்து வரும்போது கண்டிப்பாக திருமண தடைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு தோஷம் விலகக்கூடிய ஒரு பரிகாரமாக, சின்ன பரிகாரமாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை முயற்சி பண்ணலாம் அப்படின்றது தான்.
சரி, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையில் விரய சனியாக இருக்காங்க இல்லையா? இங்கே லோன் வாங்கி அங்கே கொடுக்குறது, மறுபடியும் அந்த லோன் வாங்கி மாற்றி கொடுக்குறதுன்னு சொல்லி நிறைய கடன் பட்டிருப்பீங்க. அப்போ கடன் அமைப்புகள் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு சரியாகணும் அப்படின்ற அமைப்புகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் காளியம்மன் கோயிலில் செவ்வரளி மலர் அப்படின்றதை வைத்து காளியம்மனை பூஜை அப்படின்ற விஷயங்களை செய்து வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, உங்களுக்கு கடன் அமைப்பு சீக்கிரம் தீரும். அப்போ அந்த கடன் அமௌண்ட்டில் ஒரு சிறு அமௌண்ட்டாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் திருப்பி கொடுங்க. கண்டிப்பாக அந்த பணத்தை எல்லாமே கொடுத்து முடிச்சிருவீங்க. கடனே இனிமேல் வாங்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் இருக்கும். இந்த கடன் வாங்குற கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களுக்கு யோகமாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஆக இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனலில் பார்க்க போகிறீங்க. மீனராசிக்கு ஒரு அந்த சனி பகவானால் என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்றதையும், ராகுகேது பகவானால் எப்படி இருக்குது இப்போதைக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றியும், இன்றைய நாள் நாளை நாள் 2 நாள் கொஞ்சம் சனி மீனராசிக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய நாள், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற இன்றைய நடப்பு கோல்சார பயிற்சி அப்படின்றத தெளிவாக மீனராசிக்கு பார்த்தோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு யாராவது மீனராசிக்காரங்க நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை பார்த்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் எப்படி செய்யணும் என்ன விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ போல் தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட போகிறேன். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.